தானம் அப்படின்னு வந்துட்டாலோ ஒருத்தவங்க மத்தவங்களுக்கு உதவி பண்ணாலோ பாரி வள்ளல் மாதிரி வாரி வழங்குற அப்படின்னு சொல்லுவாங்க எதுக்காக தானம் தர்மம் இப்படின்னு வந்தாலே வள்ளலோடைய ஞாபகம் நமக்குலாம் வருது கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு குறுநில மன்னன் தான் கடையேழு வள்ளல்கள்ல தலை சிறந்த வேள் பாரி சோ அவரை பத்தின விஷயங்களை அவர் பத்தின ஹிஸ்டரிய தான் இப்ப நாம பாக்க போறோம் வேள்பாரி பரம்பு மலை ஆளுமையில முன்னூறுக்கும் மேற்பட்ட சுற்று வட்டார கிராமங்கள் விளங்கினாலும் தான தர்மத்துல அள்ளி கொடுக்கறதுல அவனுக்கு நிகர் யாருமே இல்ல அப்படின்னு தான் கவி கபிலர் மாறிய பருவம் தவறாம பொய்க்காம பொழிந்த மழைய பாரியோட கொடைத்திறனுக்கு நிகரா ஒப்பிடுறாரு பரம்பு நாடு மலையோட உச்சியிலிருந்து ஆட்சி செய்தனாலேயோ என்னவோ பாரியோட கொடைத்திறன் எல்லா இடத்திலையும் பரவி பாரிய மாதிரி ஒரு மன்னன் ஒரு வள்ளல் இந்த உலகத்தில் இல்ல அப்படின்னு எல்லாராலேயுமே பாராட்டப்பட்டது பாரியோட வள்ளல் தன்மை பத்தி சொல்லணும்னா புலவர்